தேர்தலினுடைய கடைசி நாள் பிரச்சாரத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் இன்னோடு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி புதுடெல்லி அதனுடைய தமிழ் செல்னுடைய தலைவர் அனல் முன்சாங்க உட்பட துணை தலைவர்கள் எல்லா டெல்லி முழுவதுமே நம்முடைய தமிழ் செல் சார்பாக பணியாற்றக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் நின்று கொண்டிருக்கின்றார்கள் இன்னைக்கு நாம் மிக மிக நம்பிக்கையோடு இருக்கின்றோம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு புதுடெல்லியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி வர இருக்கின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு பிறகு பதினைந்து ஆண்டுகள் காங்கிரஸ் பத்து ஆண்டுகள் ஆம் ஆத்மி இங்கே ஆட்சியில் இருந்திருக்கிறார் இந்த முறை டெல்லி முழுவதுமே மிக சிறப்பான ஒரு சூழ்நிலை மக்கள் எல்லோரும் முடிவு செய்து விட்டார்கள் எப்படி லோக்சபாவில் தொடர்ந்து மூன்று முறை டெல்லியில ஏழு பாரதிய ஜனதா கட்சி கொடுத்தாங்களோ இந்த முறை நரேந்திர மோடி ஐயாவுடைய கருத்தை வலுப்படுத்த டெல்லியிலே ஆம் ஆத்மி கட்சி இங்கே வேண்டாம் நமக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி வரும்பொழுது மட்டும்தான் டெல்லியில முழுமையாக மத்திய அரசுடைய திட்டங்கள் தங்கு வரும் அதே நேரத்தில் ஒரு புதிய டெல்லியை உருவாக்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய விகாஸ் பத்ரா நம்முடைய தேர்தல் வாக்குறுதியை டெல்லியில் இருக்கக்கூடிய எல்லோரும் பார்த்திருக்கிறார்கள் குறிப்பாக நம்முடைய வாக்குறுதிகள் எல்லா மக்களையுமே கவர்ந்திருக்கிறது சகோதரிகளுக்கு தாய்மார்களுக்கு மாதத்திற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அவங்க வங்கி கணக்குக்கு கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சகோதரிகளுக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் ஆறு நியூட்ரிஷன் கிட் அதையெல்லாம் தாண்டி ஒரு கேஸ் சிலிண்டர் ஒரு சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு நானும் ஹோலி தீபாவளி பண்டிகைக்கு ஒரு ஒரு சிலிண்டர் இலவசமாக அதையெல்லாம் தாண்டி அறுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஓய்வூதியம் பெறுபவருக்கு இரண்டாயிரத்துல இருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ஆக உயர்த்தி இருக்கின்றோம் எழுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் ஓய்வூதியம் இரண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் ஆக உயர்த்தி இருக்கின்றோம் அதெல்லாம் தாண்டி கனவுல இறந்திருக்கக்கூடிய விதவை தாய்மார்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் மாதத்திற்கு பென்ஷன் மாற்றுத்திறனாளி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு மூன்றாயிரம் எல்லா தரப்பட்ட மக்களும் முடிவு செய்து விட்டார்கள் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி வேண்டும் அதே நேரத்தில் ஆம் ஆத்மி கட்சி டெல்லியிலே தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் இதற்கு முன்பு தெரியும் ஐந்து சதவீதத்திற்கு வாக்கு சதவீதம் வாங்கியிருந்தாங்க இந்த முறையும் அதற்கு தான் இருக்க போறாங்க ஆம் ஆத்மி கட்சியை பொறுத்தவரை எல்லா இடத்திலும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களாக இருக்கட்டும் தற்போதைய முதலமைச்சர் அதிஷி மலினா அவர்களாக இருக்கட்டும் மணி சிசோடி அவர்களாக இருக்கட்டும் அனைத்து இடத்திலும் கூட அவர்களுக்கு மேல மக்களுடைய எதிர்ப்பலை இருக்கு அதனால் கடுமையாக உழைத்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதரர்கள் இந்த முறை டெல்லியில் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் எல்லோரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கருத்தை வலுப்படுத்த வாக்களித்து இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை மலரச் செய்து மிக முக்கியமாக யுகி ஜோப்படி அப்படின்னு நம்ம சொல்றோம் இங்கே குறிப்பாக நம்முடைய தமிழ் சொந்தங்கள் எல்லாருமே வாழக்கூடிய பகுதி நிறைய இடம் கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருக்கு இன்னைக்கு அதெல்லாம் நம்ம ரெகுலரைஸ் பண்ணி நூத்தி நாற்பது நான்குக்கு மேற்பட்ட ஜுகிச்சோப்படி நம்ம ரெகுலரைஸ் பண்ணி மத்திய அரசுடைய திட்டங்களை கொண்டு வர போறோம் அதுல குறிப்பாக பாரத பிரதமருடைய ஆவாஸ் யோஜனா திட்டத்தின்படி காங்கிரீட் வீட்டை கொண்டு வர போறோம் அதெல்லாம் நம்முடைய தமிழ் சொந்தங்கள் பெரிதும் எதிர்பார்க்கிறாங்க அது நடக்கும் இந்தியா முழுவதுமே ஆயுஷ்மான் பாரத் யோஜனா அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பு டெல்லியில மட்டும் இல்லை இந்த முறை டெல்லியில நம்முடைய தேர்தல் வாக்குறுதி எண்பது லட்சம் பேருக்கு நம்ம ஆட்சிக்கு வந்தவுடன் மோடியை அவருடைய ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீட மாநில அரசு ஐந்து லட்சம் ரூபாய் போட்டு பத்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு டெல்லி கொண்டு வர்றோம் அதனால எங்களுக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கு கடுமையா உழைச்சிருக்கிறாங்க கடைசி நாளில கடைசி நேர பிரச்சாரத்தில் இருக்கின்றோம் இருக்கிறது தேதி மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்து எட்டாம் தேதி வாக்கு பொழுது டெல்லியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மலரும் என்று கடைசி நிகழ்வுக்கு பத்திரிக்கை நண்பர்களுக்கு நஞ்சார்ந்த நன்மை டெல்லியில மாற்றம் தமிழ்நாடு மக்கள் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது நினைக்கிறார்கள் ஒரு கேண்டிடேட் டெல்லியில வந்து தமிழ் மக்களுக்கு ரெப்ரஸ்டேஷன் கொடுத்துருக்க வேண்டாம் சும்மா பேசுறது டெல்லியை பொறுத்த வரைக்கும் மினி பாரத் மினி இந்தியாவாக இருக்கு உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு நம்முடைய தலைவர்கள் அடையாளப்படுத்தி இருக்கோம் நான் ஒரு விஷயம் அரசியலை பொறுத்தவரை நமக்கு ஒரு கேண்டிடேட் வேண்டும் அப்படின்னா களத்துல கடுமையாக உழைக்கக்கூடிய தலைவர் என்றோ என்று நின்று கொண்டிருக்கின்றார்கள் எல்லா எலெக்ஷன்லையும் வேலை பார்க்கறாங்க இன்னைக்கு பிரஸ் முன்னாடி அந்த தலைவர்களோடு நான் நிற்பதே வந்து அடையாளப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக ஏன்னா அரசியல் அது ரொம்ப முக்கியம் அதனால எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு நானும் போராடி கொண்டிருக்கின்றேன் கவுன்சிலர் தேர்தலில் இருந்து சட்டப்பேரவை தேர்தலில் இங்கு தமிழகத்தில் உட்பாட்டணும் அடுத்த தேர்தலில் நிச்சயமாக அது நடக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கு அதற்கு என்னோடு நிற்கக்கூடிய தலைவர்களும் கடுமையாக கலப்பணி செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கு கடந்த சில தேர்தலாக தேர்தலாக மக்களவை தேர்தலிலும் பாஜக தில்லி தேர்தலை பொறுத்தவரை ஆம் ஆத்மி தொடர்ந்து மக்கள் வாக்களித்து வருகிறார்கள் இந்த ஒரு செய்தியை இந்த தேர்தலில் எப்படி மாற்றப்படும் என்று இவர்கள் எதிர்பார்க்கிறார் ஆனா ஒன்று ஆம் ஆத்மி கட்சியின் மீது இருக்கக்கூடிய பத்து ஆண்டு காலம் பார்த்திருக்கின்றார்கள் பார்த்திருக்கின்ற இரண்டாயிரத்தி பதினான்குல ஆம் ஆத்மி கட்சி வந்த பொழுது கொஞ்சம் புதுசா தெரிஞ்சாங்க நாங்க மாற்றத்தை கொடுக்குறோம் டெல்லி எப்படி சுத்தப்படுத்துறோம் எனக்கு ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் அன்பு சகோதரர் நீங்க இருக்கிறீங்க ஆயிரத்தி இருநூறு தாண்டி இருக்க யோசிச்சு பாருங்க உலகத்துல இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு கேபிடல் சிட்டில சுவாசிக்கக்கூடிய கார்த்தினுடைய பார்ட்டிகுலேட் மேட்டர் ஆயிரத்தி இருநூறு பாக்குறீங்களா இன்னைக்கு முன்னூத்தம்பது முன்னூத்தி நாற்பத்தி மூணு இருக்கு அதனால இது மக்கள் முடிவு செஞ்சுட்டாங்க நமக்கு ஒரு புது விதமான ஒரு அரசியல் வேண்டும் இதை பாரதிய ஜனதா கட்சி செய்வாங்க இரண்டாவது ஆம் ஆத்மி கட்சி தொடர்ச்சியாக மத்திய அரசின் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு எங்களால அதை செய்ய முடியல ஏன்னா எல்ஜி விடல எங்கனால செய்ய முடியல மத்திய அரசு விடல இன்னைக்கு மக்களும் வெறுத்து போயிட்டான் உனக்கு பத்தாண்டு காலம் கொடுத்தும் இன்னைக்கு எக்ஸ்கியூஸ் தான் நீங்க சொல்றீங்க நீங்க உண்மையாலுமே எங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கலையே மூன்றாவது ஆம் ஆத்மி கட்சியின் மீது இருக்கக்கூடிய கரப்ஷன் அலிகேஷன் முதலமைச்சர்ல இருந்து இதற்கு முந்தைய முதலமைச்சர்ல இருந்து துணை முதலமைச்சர் இருந்து எல்லோருமே சிறைக்கு போயிட்டு வந்திருக்கிறார் ஆனால் டெல்லியில் இந்த முறையில மாற்றம் என்பது நிச்சயமாக களத்தில் தெரிகிறது மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே ஆட்சி வேண்டும் தங்கு தடை இல்லாம வரணும்னு மக்கள் நினைக்கிறாங்க அதனால்தான் எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு முதல்வருக்கும் ஆனா இன்னைக்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் உதாரணத்துக்கு இது பாருங்க எந்த அளவுக்கு ஆச்சரியம்னா இன்னைக்கு வந்து டெல்லியினுடைய முதலமைச்சராக ஒரு சகோதரி இருக்கிறாங்க இருக்கிறாங்க ஆனா இன்னைக்கு எல்லா போஸ்டர்ல பாத்தீங்கன்னா அவங்க புகைப்பட எங்கேயுமே இருக்காது டெல்லி முழுச நீங்க பாருங்க இதுதான் அவர்கள் ஒரு ஒரு சகோதரி கொடுக்கக்கூடிய மரியாதை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்துவது எந்த விதத்திலும் தவறு கிடையாது தான் ஒருவர் மட்டும்தாங்கிறாரு தவறு கிடையாது ஆம் ஆத்மி கட்சியே தாங்குறாரு இந்த முறை புதுடெல்லி தொகுதிக்குள்ள யாரு போனாலும் கூட நமக்கு தெரியும் கடுமையான முன்முனைப்பு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக முன்னாள் முதலமைச்சருடைய மகன் இருக்கிறாங்க காங்கிரஸ் முன்னாள் முதலமைச்சருடைய மகன் நிற்கிறாங்க அரவிந்த் கெஜ்ரிவால் நிற்கிறாங்க புதுடெல்லி தொகுதியில் இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களே ஒரு கடுமையான போட்டியில் வெற்றி வாய்ப்பு அவருக்கே பிரகாசமாக இல்லை அதனால் எங்களை பொறுத்தவரை இன்னைக்கு மோடி அவர்கள் தான் பிரதானமா இருக்கிறாங்க ஏன்னா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய டெல்லி மாநில தலைவரே தேர்தலில் நிற்கல நான் கட்சியை ஜெயிக்க வைக்கிறதா என்னுடைய நோரம் வீரேந்திர சச்சிதேவார் உட்பட எல்லோருமே இன்னைக்கு கடுமையாக உழைக்கிறாங்க அதனால் முதலமைச்சர் வேட்பாளர் இவர்கள் தான் இன்று அடையாளப்படுத்துவது முக்கியம் கிடையாது பாரதிய ஜனதா கட்சியை மொத்தமாக டெல்லியிலேயே நாங்கள் அடையாளப்படுத்தோம் நிறைய இலவச அறிவிப்புகள் கொடுக்குறாங்க இலவசங்களை எதிர்த்த கட்சி டெல்லி மாநிலத்தில் ஆட்சி பிடிக்கும் இலவச அறிவிப்புகள் இருக்கு மகாராஷ்டிரா தேர்தலில் கொடுத்த மாதிரியான திட்டங்களை செயல்படுத்த முடியாத நிலையில் இருக்கக்கூடிய சூழல்ல இந்த வாக்குறுதிகள் செல்லாது அப்படின்றது தான் ஆம் ஆத்மி பெரும் குற்ற சட்டம் கட்சியை பொறுத்தவரை விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் இன்னைக்கு பெண்களுக்கு மாத மாதம் நம்ம கொடுக்கக்கூடிய ஊதியம் ஓய்வூதியம் அவங்களுடைய அக்கௌண்ட் டிரான்ஸ்பருக்கு அவர்களுடைய கருத்தை வலுப்படுத்துவதற்கு தான் நம்ம இலவசம் சொல்லிங்கன்னா நீங்கள் மூன்றுமே ஓய் ஊதியமாக ஓய்வூதியமாக அவர்களுக்கு அரசு தன்னுடைய கடமையாக செய்யக்கூடிய பார்த்தீங்கன்னா அசாமில் இருக்கு மத்திய பிரதேசில் இருக்கு மகாராஷ்டிராவில் இருக்கு ஹரியானா பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநிலத்தில் எல்லா மாநிலத்திலும் இருக்கு முக்கியமாக அந்த நான்கையும் அடையாளப்படுத்துறனா ஒரு மாநிலத்தில் முதல்ல ஆரம்பிச்சாங்க மத்திய பிரதேசம் வந்து பெரிய அளவில் கொண்டு போனாங்க மகாராஷ்டிராவில் இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் தேர்தல் முடிந்து எல்லா மாதமும் கொடுக்குறாங்க இங்கேயும் யாரும் நிறுத்தி வைக்கிறீங்கன்னா அதனால மக்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை சொன்னதை செய்யத்தான் போறாங்க அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் நான் கொடுப்பேன் என்று சொல்லி இருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி ஐநூறு மக்கள் ஏன் நம்புறாங்கன்னா வேறு மாநிலத்துல பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் செயல்படுத்தி இருக்கின்றோம் எஸ் சி எஸ்டி ஒரு மாணவனுக்கு ஒரு சகோதரனுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் நம்ம அம்பேத்கர் ஸ்காலர்ஷிப் கொடுக்கிறோம் இதை எப்படி இலவசம் சொல்ல முடியுங்கன்னா அம்பேத்கர் ஸ்காலர்ஷிப்பாக டெல்லியில மாதம் எஸ்சி சமுதாயத்தை சார்ந்த ஒரு அங்கு சகோதர சகோதரிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறோம் இலவசமா பாக்குறீங்கன்னா அதே நேரத்துல கர்ப்பிணி பெண் இருபத்தி ஓராயிரம் ரூபாய் பணம் கொடுக்கிறோம் இலவசமாக நான் பார்க்கல இதை எல்லாமே டெல்லியினுடைய வளர்ச்சிக்கு தான் காரணம் டெல்லியில வறுமை கோட்டிற்கு மனிதர்கள் இன்னும் அதிகமா தான் இருக்காங்க பத்தாண்டு காலம் ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியிலிருந்து இருந்து வறுமை கோட்டிற்கு இருக்கக்கூடிய அன்பு சகோதரிகள் சகோதரர் இல்லாம செஞ்சிருந்தா இன்னைக்கு இந்த பேச்சே வராது இல்லன்னா இன்னைக்கு எத்தனை ஜோபடி இருக்கு நூத்தி நாற்பத்தி நான்கு ஜுகிச்சோப்படி கேஜே கிளஸ்டரை நாம சொல்ற வரைமுறைப்படுத்த போறோம் அதனால் என்னை பொறுத்தவரை மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் மக்களுக்கு இன்னைக்கு இன்றைக்கு இது தேவை இருக்கு அது எஸ் சி சமுதாயத்தில் இருந்து பெண் ஆட்டோட்டை எண்பது சதவீத மானியத்தோடு ஆயிரம் காட்டும் புதுசா நம்முடைய தேர்தல் அறிக்கை என்பது இந்த முறை டெல்லியினுடைய கதாநாயகனாக இருக்கிறது அதனால் வெற்றி சார் கடந்த காலத்துல உங்களுக்கு ஞாபகம் நினைக்கிறோம் ஒரு வெங்காயம் வந்து ஒரு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்டது சுஷ்மா ஸ்வராஜ் வந்து முதல்வராக இருந்தாங்க அதே மாதிரி இந்தி காலகட்டத்தில் பாத்தீங்கன்னாக்க விலைவாசி கட்டுப்பாட்டுக்கு இல்லாமல் இருக்குது என்ன பார்த்தாலும் அஃபோர்டபிள் வந்து இல்லாமல் இருக்கு அப்படி இருக்கும்போது டெல்லி மக்கள் ஏன் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்கும் தொண்ணூற்றி மூன்று டு தொண்ணூற்றி எட்டு நான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்தபொழுது மூன்று முதலமைச்சர்கள் இருந்தாங்க பாரதிய ஜனதா கட்சியில் மூன்றாவது கடைசி முதலமைச்சராக நல்ல ஆட்சியில் சுஷா ஸ்வராஜ் இருந்தாங்க மதிப்புக்குரிய நம்முடைய பத்திரிகை நண்பர் சொல்வது போல வெங்காயம் வரை அன்னைக்கு ஒரு பிரச்சனையாக தான் இருக்கு ஆனால் இன்னைக்கு நீங்க பாருங்கள் மத்திய அரசு மாநில அரசு எல்லா இடத்திலும் நாம் எடுக்கக்கூடிய முயற்சி ஃபுட் இன்ஃபிளேஷன் இன்டெக்ஸ் பாருங்க இந்தியாவில் பத்து ஆண்டுகள் கட்டுக்குள்ளதா இருக்கு எங்கேயுமே விலைவாசி உயர்வு உணவை பொறுத்தவரை எங்கேயும் கட்டு கடங்காம இருக்குன்னு யாருமே சொல்ல முடியாது நான் எடுத்து கம்பேர் பண்ணி பாருங்க குறிப்பா நம்முடைய இன்ஃப்ளேஷனே ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவே இன்ஃபிளேஷன் டார்கெட்டிங் பண்றாங்க நான்குல இருந்து ஆறு சதவீதத்துக்குள்ள நிறுத்த முயற்சி பண்றாங்க தான் நம்ம இருக்கோம் காங்கிரஸ் ஆட்சியை போல விலைவாசி உயர்வு உணவை பொறுத்தவரை பத்து சதவீதம் பன்னெண்டு சதவீதம் போல டெல்லியை பொறுத்த வரைக்கும் இது நான் இஷ்யூங்க மத்திய அரசு இதை எல்லாம் கட்டுப்படுத்தி இருக்கிறோம் ஏற்றுமதி இறக்குமதி எப்ப வெங்காயத்தை அலோ பண்ணனும் அலோ பண்ணக்கூடாது வெங்காயம் கேட்டாலும் நான் சொல்றேங்கன்னா அதே போல எல்லா பொருளுமே அதனால டெல்லியை பொறுத்தவரை இது ஒரு இஷ்யூ கிடையாது மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக தான் இருக்கிறாங்க மத்திய அரசுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாரும் தொடர்ந்து மூன்று மூன்று முறை நமக்கு ஏழு கேள்வி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கண்ணா இந்த முறை டெல்லியினுடைய வளர்ச்சிக்கு மாநிலத்திலும் பாரதிய ஜனதா ஆட்சி வேண்டும் என்கின்ற முடிவு எடுத்திருக்கிறாங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது அந்த சூழ்நிலையை நமக்கு தெரியுதுங்க ஆனா லோக்கல் பாடி எலெக்ஷன்ல இருபத்தி ஐந்து எடுத்து விடுவோம் தான் ஏன்னா தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் நாம இருந்தோம் தொண்ணூத்தி எட்டு மாறி சொன்னது உண்மைதான் அதே நேரத்துல லோக்கல் பாடி ஒரு காலத்துல பாரதிய ஜனதா கட்சி இருந்துச்சு ஆம் ஆத்மி பிரச்சாரத்தை என்ன கேட்டாங்க லோக்கல் பாடி எங்களுக்கு கொடுத்தா

அது இன்னைக்கு முக்கியம் கிடையாதுங்கண்ணா நம்மளை பொறுத்தவரை தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி சிறப்பா இருக்கு இன்னும் வேகமாக வளர வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆற நோக்கி நாங்கள் சில விஷயத்தை அதுக்கு முன்பு செய்திருக்கோம் அதாவது மாவட்ட தலைவருடைய தேர்தல் நாங்கள் எங்களுடைய தரப்பு தமிழக பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து களத்தை தயார் பண்ணி வச்சிருக்கிறோம் இது எங்களுடைய தேசிய தலைவர் அவங்க முடிவு செய்யணும் எந்த தேதியில் முடிவு செய்யணும் அதன் பிறகு யார் அப்படிங்கறதெல்லாம் எல்லாம் முக்கியம் கிடையாதுங்கண்ணா எங்களை பொறுத்தவரை தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி களத்தில் நின்று ஒன்று தான் முக்கியம் இந்த சென்னையில அந்த சேர்ல யார் உட்கார்றாங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது ஏன்னா எல்லா தலைவர்களும் ஒரே நேர்கூட்டு பாதையில பயணம் செய்யும் பொழுது இது அங்கே பிரச்சனை இல்லை என்பது என்னுடைய கருத்து சார் வருமான வரி உச்சவரம் கூட டெல்லி எலெக்ஷன் மனசுல வச்சுதான் பண்ணியிருக்காங்க டெல்லி எலெக்ஷன் பொழுது பட்ஜெட் வந்திருக்கு அப்படித்தான் நாங்க பாக்குறோம் ஏன்னா நம்ம பல இடத்துல ப்ராமிஸ் பண்ணிருக்கோம் மோடி அவர்கள் பாராளுமன்ற தேர்தல் முடிச்ச உடனே சொன்னாங்க நடுத்தர மக்களுடைய வழி எனக்கு தெரியுது நடுத்தர மக்களுடைய வழியை இந்த அரசு உணர்ந்திருக்கிறது உங்களுக்கு கண்டிப்பா இந்த அரசு நிவாரணம் கொடுக்கும் டெல்லி எலெக்ஷன் அறிவிப்பதற்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம் மோடி அவர்கள் பல இடத்துல சொல்லியிருக்காங்க காங்கிரஸ் ஆட்சியை விட்டு சென்ற பொழுது இரண்டு இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வருமான வரி உச்சவரம் இருந்துச்சு அது ஐந்து லட்சமா மாறிச்சு ஏழு லட்சமா மாறிச்சு இன்னை காலத்தினுடைய கட்டாயம் நடுத்தர மக்கள் எல்லாரும் வரி செலுத்துறாங்க வரி எல்லாரும் செலுத்துறாங்க டாக்ஸ் பேஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்குங்கன்னா நாம பன்னெண்டு லட்சம் ரூபாய் அதன் மூலமாக வருமான வரி அந்த உச்சவரம்பு நாம நிர்ணயித்தன் மூலமாக அரசுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் இழப்பு அரசுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் இழப்பு கடந்த பட்ஜெட்டை பார்க்கும் பொழுது கடந்த முறை டாக்ஸ் கலெக்ஷனை பார்க்கும் பொழுது அது நம்முடைய மதிப்பு மிகுந்த நிர்மலா சீதாராமன் நம்ம சொன்னது போல அது அரசு சாக்ரிபைஸ் பண்றதுக்கு தயாராக இருக்கிறோம் ஏன்னா மிடில் கிளாஸ் ஹானஸ்ட் டாக்ஸ் பேரை ரிவார்டு பண்ணோம் அவர்கள் எந்த நேரத்திலும் கூட அவங்களுக்கு ஒரு சங்கடம் வரக்கூடாதுன்னு அதனால டெல்லி எலெக்ஷனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை இதற்கு முன்பே நாம் கொடுத்திருக்கின்றோம் பல இடத்துல மோடி அவர்கள் இருக்கின்றார்கள் இன்னைக்கு பன்னெண்டு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் எக்ஸம்ஷன் எடுத்துக்கலாம் அது மிகப்பெரிய வரப்பிரசாதம் உலக நாடுகள் முழுசும் பாருங்கன்னா எங்கேயுமே இவ்வளவு பெரிய டாக்ஸ் பேஸ் நம்ம கிரியேட் பண்ணல அதே நேரத்துல ஒரு எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது பன்னிரண்டு லட்சம்ங்கிறது ஆச்சரியமான விஷயம் ஏழு லட்சத்துல இருந்து பன்னிரெண்டு லட்சம் எந்த அளவுக்கு நடுத்தர மக்களின் மீது மோடி அவர்கள் நம்பிக்கையும் மரியாதை வைத்திருக்கின்றார்கள் இந்த பொழுது வந்திருக்கு பட்ஜெட்ட பொறுத்தவரை பிப்ரவரி ஒன்னா தேதி கட்டாயம் அடுத்த வருஷம் பிப்ரவரி ஒன்றாம் தேதி அந்த நேரத்துல டெல்லி எலெக்ஷன் வந்திருக்கு எலெக்ஷனுக்காக எப்பொழுதும் நம்ம இதுக்கு முன்னாடி பட்ஜெட்டை பயன்படுத்தி இருக்கலாமே அருண் ஜெட்ரி அவர்கள் இருந்த பொழுதும் வெகுநாசித்தராமர் இருந்த பொழுதும் லோக்சபா எலெக்ஷனுக்கே நம்ம பட்ஜெட்டை பயன்படுத்தலையா நாட்டுக்கு எது நல்லதோ அதான் செய்திருக்கோம் இன்னைக்கும் நடுத்தர மக்களுக்கு எது நல்லதோ அதை செய்திருக்கின்றோம் அது மக்கள் அது டெல்லி எலெக்ஷனுக்கு நினைச்சா அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துங்க நான் போன இருபத்தி மூணு வருஷமா டெல்லியில பாஜக எந்த நம்பிக்கையில பாஜகவுக்கு டெல்லி வாசிகள் ஓட்டு போடுவாங்க பிரதமர் நரேந்திர மோடி தான் நீங்க முன்னெடுத்துறீங்க மாநில தேர்தல் பட்ஜெட் பட்ஜெட்ல இருந்து இந்த பன்னெண்டு லட்சம் ரூபா உள்ளிட்ட பல்வேறு சலுகைகள் உருவாக்கி இருக்கிறது ரெண்டாவது மாநில பாஜக வந்து அவ்வளவு உறுதியாக இல்ல அப்படின்றதுனாலதான் மோடிஜியை ஒரு இது மட்டும் இல்லாம பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடாத எதிர்கட்சியை சேர்ந்த ஒரு ஒரு தொகுதியில வந்து நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேருடைய வாக்கு அந்த இது வந்து வாக்கு சீட்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இது எல்லாம் தெரிவித்து பார்க்கும்போது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல பாஜக விற்கு எந்த நம்பிக்கையில டெல்லி வாசிகள் ஓட்டு போடுவார்கள் எப்பொழுதும் இல்லாத சூழ்நிலை கடந்த ஒரு ஆண்டுகளில் டெல்லி பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த சூழ்நிலையை பாக்குறாங்க எப்போதும் இல்லாத சூழ்நிலை உதாரணத்துக்கு காங்கிரசினுடைய டெல்லி தலைவர் பாரதிய ஜனதா கட்சியில் இணைகிறாங்க ஒரு சூழ்நிலை இறையினார் ஆம் ஆத்மி கட்சியிலிருந்து பெரிய பெரிய தலைவர்கள் நம்ம வர்றாங்க தொடர்ந்து அதை பாத்துருக்கேன் என் நேற்று முன்தினம் எட்டு ஆம் ஆத்மியினுடைய எம்எல்ஏக்கள் பாரதியார் கட்சியில் எப்போதும் இல்லாத சூழ்நிலை இந்த சூழ்நிலை ஏன் அப்படி நடக்குதுங்கன்னா எதற்கு காங்கிரஸ் கட்சியினுடைய அப்படி இல்லைங்கன்னா எதற்கு காங்கிரஸ் கட்சி அதனுடைய மாநில தலைவர் பாரதிய ஜனதா கட்சி போறாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி தான் பியூச்சர் எல்லா கட்சியும் ஒரு வளர்ச்சி நேர்கோட்டு பயணத்துல சென்று செல்லும் பொழுது மாற்று கட்சி நண்பர்கள் வருவது சகஜம் இன்னைக்கு எதுக்கு லாஸ்ட் ஒரு வருஷமா இத்தனை பேர் வர்றாங்கன்னா

தலைவர்கள் பாரதிய தலைவர்கள் அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காதது வந்து அவங்களோட எஸ்டாப்மெண்ட் இல்லையா தமிழக மக்கள் மத்தியில ஒரு பிரசித்தி பெற்றவங்களா இல்லாம இருக்கிறது ஒரு முக்கியமா காரணமா இருக்கும் கட்டமைப்புக்குள்ள கொண்டு வரணும் அதாவது தலைவர்கள் கடுமையா உழைக்கிறாங்க களத்தில் இருக்கிறாங்க சுயநலவாதியா சொல்றது தன்னோட தன்னோட வளர்ச்சி தன்னோட அதே கேள்வி கேட்டீங்கன்னா ஒரு தலைவர் வந்து பார்ட்டிக்குள்ள இருக்காங்க அவர்களை பேரண்ட் பாடி கொண்டு வரணும் டெல்லி மாநிலத்தினுடைய துணை தலைவர் செயலாளர் பொதுச்செயலாளர் இதுக்குள்ள கொண்டு வரணும் தமிழர்களை அதற்கான முயற்சி போயிட்டு அப்பதான் பேஸ் உருவாகுது எல்லா தலைவர்களும் கடுமையா கீழ் மட்டத்துல பணி சேராங்க என்னுடைய நம்பிக்கை இன்னும் அடுத்த ஐந்தாண்டு ஆண்டு வரும்போது இந்த கேள்வி நீங்க கேட்க கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காம பாரதிய ஜனதா கட்சி அதற்குள்ள அடையாளப்படுத்தி டெல்லியில ஒரு தமிழ் வேட்பாளர் எப்படி நம்ம தமிழிசெல்வம் அவர்கள் போட்டிட்டு வெற்றி பெற்றார்களோ அது போல தலைநகரத்துல ஒரு தமிழர் எல்லா முயற்சியும் இறங்கி இருக்கும் நிச்சயமா செய்து காட்டுவோம் வெளி வெளி கட்சியில இருந்து காங்கிரஸ் ஆம் ஆத்மியில இருந்தாலும் நிறைய பேர் வராங்க எம்எல்ஏக்கள் வராங்க அப்படின்னு சொல்றீங்க ஏற்கனவே பாஜகவில் வந்து சின்னதுல இருந்து வேலை பார்த்துட்டே இருப்பாங்க அவங்களுக்கு அந்த தொகுதியில தேர்தல்ல வாக்கு இது போட்டிடுறதுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இருப்பாங்க ஆனா அந்த இடத்துல இன்னொரு நாள் காங்கிரஸ் இல்ல ஆம் இருந்து வரவங்களுக்கு சான்ஸ் கொடுத்துடுறாங்க சோ இது வந்து இவங்க பாஜகவில இருக்கிறவங்களை பாதிக்குது அப்படின்னு பாஜகல இருக்கிறவங்களே வந்து பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஹார்ஸ் யாரு வெற்றி பெறுவாங்க அப்படிங்கறது உழைக்கிறவங்க கட்சி பொறுப்பில் நான் பாஜக உழைக்கிறவங்க யாருமே ஒரு பதவி எதிர்பார்த்து ஒரு வேலை அதனால பிரச்சனை உழைக்கிறதுக்காக நேற்று முன்தினம் ஆம் ஆத்மியில இருந்தாங்க திடீர்னு வந்தாங்க சீட் கொடுத்தீங்க அது எப்பவுமே பிரச்சனை ஏற்படுத்தாது காரணம் யாருமே பதவியை நோக்கி வேலை செய்யல ஒரு நாட்டுக்காக வேலை பாக்குறாங்க சித்தாந்தத்தின் அடிப்படையில் நான் சொல்றேங்கன்னா எங்கேயும் பாரதிய ஜனதா கட்சியில எப்பொழுதும் அந்த பிரச்சனை வராது ஒரு சீட்டை மாத்தி கொடுக்கிறோம் இன்னொருத்தர் முன்னிலைப்படுத்துறோம் தொண்டர்கள் எப்பொழுதும் பெருந்தன்மையோடு அதை ஏற்றுக் கொள்வார் எழுபது சீட்டு கட்டிருந்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ஆண்டனும் ஆம் ஆத்மி கட்சி எப்பொழுதுமே கடத்தி இரண்டு எலெக்ஷன்ல பெரும்பான்மையோடு இருக்கிறார் பெரிய ஒரு மார்க்கில் இருக்கிறார் லோக்சபா தேர்தல் நம்ம அக்கௌண்ட் பண்ணி பாக்கிறோம் ஏன்னா லோக்சபா தேர்தலில் காங்கிரசும் ஆம் ஆத்மியும் ஒன்றா இருந்தே நம்ம அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா

அவர் நல்லது எதுவுமே பேசாம கடந்த மூன்று நாட்களாக ஒன்லி அலிகேஷன் பணம் கொடுக்குறாங்க பணம் கொடுக்குறாங்க பணம் கொடுக்குறாங்க எப்போதுமே ஃப்ரெண்ட் ஃபுட்ல லவ் ஆடக்கூடிய அரவிந்த் கேஜ்ரிவால் இன்றைக்கி பேக் ஃபுட் இருக்கிறான் டெல்லியிலேயே அவருடைய சொந்த தொகுதியினர் வெளியே பிரச்சாரத்துக்கு கூட அதிக நேரம் கொடுக்க முடியாம தொகுதிக்குள்ளே மாட்டிருக்கிறார் ஆனால் அரவிந்த் கேஜ்ரிவால் அவர்கள் அவரை தற்காத்து சொல்வதற்காக சொல்லக்கூடிய ஒரு ஆயுதமாகத்தான் பணம் கொடுக்குறாங்க பாரீதான்தான் கட்சியின் நாள் பண்ணும் வந்து மலை மாவட்டம் முழுவதுமான ஒன்று அதாவது என்னென்னாங்க

வரக்கூடிய ஒரு பெரிய டேம்ல இருந்து வரக்கூடிய எத்தனை நாளைக்கு இதெல்லாம் ஒரு நாள் வெடிக்கத்தான் போதும் அதனால இன்னைக்கு தற்காலிகமா நூத்தி நாற்பத்தி நான்கு நாங்க போட்டிருக்கோம் அப்படிங்கிறது தற்காலிகமா ஒரு அணையிலிருந்து வரக்கூடிய வெள்ளத்தை தடுப்பதற்காக ரெண்டு இரும்பு கேட்டு போகும் இந்த வெள்ளத்தையெல்லாம் அடிச்சு போகத்தான் போதும் அதனால எத்தனை நாளைக்கு ஒன்று ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய உணர்வை புண்படுத்துவாங்க இரண்டாவது உணர்வு புண்படுத்தி இருக்க ஜனநாயக முறையில் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கொடுத்துட்டு இருக்காங்க யார் எந்த பஸ் ஒடிக்கிறாங்க எந்த லான் ஆர்டர் உருவாக்குறாங்க அதனால இதை திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் இருக்கக்கூடிய திமுக அரசு வேண்டுமென்றே மக்களை தூண்டுவதற்காகத்தான் அதை செய்யறாங்க தடையை மீறி மக்கள் வரத்தா போறாங்க அமைதியா தான் இருக்க போறாங்க இன்னைக்கு காலையில இருந்தே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் வீட்டுல போய் திரை கைதிகளாக வீட்டுல அரசு பண்ணி வச்சிருக்காங்க எத்தனை நாளைக்கு கோபம் குப்பளித்து வெளியே வரும்பொழுது காட்டாட்ட வெள்ளத்தை தடுத்து நிறுத்துவதற்கு லாபம் முன்னேற்ற கழகத்தோட கொடியோட ஒரு கார் வந்து இது பண்ணது ஆனா டோல்கேட்டுக்காக நாங்கள் கொடியை அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து நம்பிட்டு ஒரு அக்யூஸ்ட் வந்து எனக்கு சினிமா ஹீரோ

கலைஞர் கருணாநிதி அவர்கள் கதை திரைக்கதை வசனம் எழுதுனாங்களோ இன்னைக்கு திமுகவும் ஆட்சியில எல்லாத்தையும் கதை திரைக்கதை வசனமாக மாற்ற வேண்டும் முடிவு செஞ்சுட்டாங்க எல்லா பேராபத்துல போய் முடியும் அவர்கள் செய்திருக்கக்கூடிய வீடியோல அந்த காட்சியில் எந்த விதமான நம்பிக்கை